உசிலம்பட்டியில் 3 சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேச மக்கள் முன்னணி தலைமையில் பல்வேறு கட்சியினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பல போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்ட திருத்த மசோதாக்களை எதிர்த்து தமிழ் தேச மக்கள் முன்னணி தலைமையில் சிபிஐ, விசிக, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள், அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசுக்கு எதிராகவும் 3 சட்ட திருத்தங்களுக்கான மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திரும்ப பெறு. காவல்துறைக்கு அதிகாரத்தை, காவல்துறைக்கு அதிகாரத்தை அதிகப்படுத்தாதே, அதிகப்படுத்தாதே, உரிமைகளை பறிக்காதே.
நீ இப்படியே சட்டத்துக்கு பயந்து போலீஸுக்கு பயந்து நீ வீட்டிலே இருந்துக்க என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த பாசிச கருப்பு சட்டங்கள் வருகின்றன.
இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுது? சரத்து 348 மொழி உரிமையை பறிக்குது. சரத்து 348 ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் கூறியிருக்கிறது.
அப்ப அரசாங்கம் என்ன செய்கிறது? போராட்டக்காரனை கூப்பிட்டு உன் கோரிக்கை என்ன நிறைவேற்றா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா அவன் என்ன பண்றானா, நீ எதுக்காக போராடுறான்னு சரி போலீஸை வச்சு
எதுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு முழுக்க நம்முடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களை புறக்கணித்து இதுவரைக்கும் இப்படி ஒரு போராட்டம்.